முன்னாள் அதிமுக அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்தியலிங்கம் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா தகவல் கசிந்திருக்கு. ஏற்கனவே முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய நிலையில இப்போ வைத்தியலிங்கமும் இணைகிறார். இது பற்றி ஜெம் தொலைக்காட்சி வழங்கும் சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய போது யார் வேண்டும்னாலும் எங்க கூட கூட்டணி சேரலாம், நிச்சயமா அவங்க தகுதிக்கு தக்கபடி அமைச்சரவையில இடம் தரப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் முன்வந்தது. ஆனா அவங்களோட கூட்டணி வைக்க விரும்பல அப்படின்னு விஜய் தரப்புல தெரிவிக்கப்பட்டுச்சு. இப்போ அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர்வதற்கான முயற்சிகள் நடந்துட்டு வரதா சொல்றாங்க. இந்த நிலையில அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பனையூர் பங்களா போயிட்டு நடிகர் விஜய் முன்னிலையில தவெகவுல இணைஞ்சாரு. அவரை தொடர்ந்து தமிழகத்துடைய பிரபல பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் நடிகர் விஜய சந்திச்சு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாரு. இப்போ கொங்கு மண்டலத்துல தமிழக வெற்றி கழகத்தை நிலைநிறுத்துறதுக்காக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தீவிர பணிகள்ல ஈடுபட்டுட்டு வராரு. அதே சமயத்துல தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுக்கு நாஞ்சில் சம்பத்தும் தயாராயிட்டு வராரு. இதுக்கிடையில செங்கோட்டையனுடைய அண்ணன் மகன் செல்வம் அப்படிங்கிற ஒரு அதிமுகவுல மறுபடியும் இணைஞ்சிருக்கிறாரு. அதிமுக பேரவை செயலாளராக இருந்த இவரு செங்கோட்டையன் கூட ஏற்பட்ட கருத்து மோதலால திமுகவுல இணைஞ்சாரு. அங்க அவருக்கு விவசாய அணி செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. இப்போ இவரு எடப்பாடி பழனிசாமியோட வீட்டுக்கு போய் அதிமுகவுல மறுபடியும் தன்னை இணைச்சுக்கிட்டாரு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை சந்திச்சு பேசிய அண்ணாமலை டெல்லிக்கு போயிருக்கிறாரு. அவர் அங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசுறாரு. அதிமுக பாஜக கூட்டணியோடு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை இணைத்துக் கொள்ளும் வகையில ஆலோசனைகள் நடைபெறும் அப்படின்னு தெரியுது. இதுக்கிடையில முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்தியலிங்கம் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார் அப்படிங்கிற தகவல் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் இவரு ஒரத்தநாடு தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டுல தமிழக அரசுடைய தொழில்துறை அமைச்சராகவும் வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை, வீட்டு வசதி மற்றும் ஊரக வீட்டு வசதி துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் துணை ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றி வந்தார். இது மட்டுமில்லாம கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இவரு ஒரத்தநாடு தொகுதியில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இதனால அவர் வகித்து வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இவருக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே இருக்கிற தெலுங்கன் குடிகாடு அப்படிங்கிறது தான். இவர் சென்னையில இருக்கிற மாநில கல்லூரியில இளநிலை பட்டப்படிப்பு படிச்சவர். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரைக்கும் தமிழக அரசியல் அமைச்சர் பொறுப்பு மற்றும் அதிமுகவின் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரா பதவி வகிச்சார். சமீப காலமா ஓபிஎஸ் ஆதரவாளராக பணியாற்றி வந்தார் வைத்தியலிங்கம். இந்த நிலையில அவரு தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா வெளிவந்த தகவல் தமிழக அரசியல்ல புதிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல இருந்து செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவிய நிலையில இப்போ இவரு டெல்டா மாவட்டத்துல இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவி இருக்கிறார். எழுபது வயதாகும் வைத்தியலிங்கத்துக்கு அநேகமா டெல்டா பகுதியில பொறுப்பாளர் பதவி தரப்படும் அப்படின்னு தெரியுது. இது போன்ற பரபரப்பான அரசியல் செய்திகளை அறிந்து கொள்வதற்கு ஜெம் தொலைக்காட்சியுடன் எப்பொழுதும் இணைப்பில் இருங்கள். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள GEM TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.